யோ மாமா, மாமாய், பால் குடிக்கிறத எடுத்துட்டான்.
என்னடி பிள்ளைக்கு வளத்துக்கு சேர்ல போல இருக்கு, வாந்தி எடுக்கிறான், கொஞ்சம் நேரம் விட்டு கூட.
புள்ள எடுக்கல மாமா, இந்த ஆளு பால் குடிக்கிறத போட்டோ எடுத்துட்டான்.
இது சார், இத பாருங்க. அண்ணே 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 சார், ஐயா, மாமா, இது பாருங்க. சார், சின்ன வயசுல நானும் பாலெல்லாம் குடிச்சிருக்கேன் சார். இதுல என்ன தப்பு? கலை நேயத்தோட தானே எடுத்தேன். ஏங்க நீங்களும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. அப்படியே இன்னொன்னு
ஓடாதே, ஆம்பளையா இருந்தா ஓடாதே. நில்லுடா. டேய், நில்லுடா.
யோ தள்ளியா, நீ மட்டும் எடுத்தா போதுமா? Sherley, please.
Hi Dileep, how are you?
Okay, thank you. நீங்க போறோம். Sherley, excuse me, ஒன்னு ஒன்னே ஒன்னே ஒரே ஒரு சில ப்ளீஸ்.
Oh sure. Bye.
உங்க ஃபாரின் ட்ரிப் எல்லாம் எப்படி இருந்துச்சு Shirley?
Hmm? Just fantastic. I should thank your boss for the trip.
Oh no, உங்க அழகுக்கு தான் நன்றி சொல்லணும். You know,
Thank you.
உங்க வரவை உங்க ஃபேமிலியை விட எங்க பாஸ் தான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
அப்படியா?
Yes, naturally. உங்க மதிப்பு என்னன்னு உங்களுக்கே தெரியாது. ஆமா, வெறும் பொண்ணா போன நீங்க இன்னைக்கு விலை மதிக்க முடியாத பொருளா திரும்பி இருக்கீங்க.
என்ன சொல்றீங்க?
அர்த்தத்தை ரொம்ப சீக்கிரமாவே புரிஞ்சுக்கிங்க.
யார் சார் இது? மிஸ் இந்தியா மிஸ் ஆயிட்டாங்க. முந்தியெல்லாம் நான் ஒரே இடத்துல நிற்பேன், அவங்க சுத்தி சுத்தி வந்து போஸ்ட் கொடுப்பாங்க. இப்ப அவங்க ஒரே இடத்துல இருக்காங்க, நான் சுத்தி சுத்தி போட்டோ எடுக்கிறேன். நேத்து தான் சார் ஏர்போர்ட்ல சும்மா டக்கு டக்குன்னு நடந்தாங்க. இன்னைக்கு
Ladies and gentlemen, Oberoi Fabrics have great pleasure in inviting you all to this grand gala farewell function of the beauty queens. The V I P who is going to preside over this function is none other.
Good evening. Oberoi Fabrics நிறுவனத்தின் சார்பாக மூன்று அழகிகள் வெளிநாடு செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அழகிகள் Miss Saradha dancer, Miss Swapna pop singer, Miss Radha model beauty. Ladies and gentlemen, நாட்டியத்துறையில் தனித்து விளங்கும் அழகி மிஸ் சாரதா அமெரிக்காவிற்கும், பாப் பாடலின் மூலம் சிறந்து விளங்கும் அழகி மிஸ் Swapna பாரிஸிற்கும், புகழ்பெற்ற மாடல் அழகி மிஸ் Radha ஜெர்மனிக்கும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நாளை பயணமாக இருக்கிறார்கள்.
பாப்பா பாப்பா ஐயோ
தொழிலதிபர் மிஸ் ஓபராய் மூன்று அழகிகளுக்கும் மகுடம் சூட்டுவார்.
என்னங்க இது? எவன் பெத்த புள்ளையோ இப்படி கஷ்டம் இருக்குது சார். அண்ணே கொஞ்சம் குழந்தை பிடிங்க. Yes, thank you. ஏரியா நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஐயோ சும்மா.
How do you like this trip, Miss Swapna?
It's very nice. நான் ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த country. I'm very lucky. இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. I must be thankful to Mister Oberoi.
Welcome to
You, you see, Mister Ranganath, you got a lot of places to France.
Oh, thank you. Oh, fine.
You must
இந்த இனிமையான அமெரிக்கா பயணத்துக்கு நான் உங்களுக்கும் மிஸ்டர் ஒப்ராய்க்கும் தான் thank பண்ண mister John.
Oh, it's been a pleasure.
Hello, Dileepa பேசுறது?
ஆமா,
நீ போயிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன பண்ற இப்போ?
டிஃபன் சாப்பிட்டு இருக்கேன் சார்.
இனிமே ட்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் குளிச்சு பல்ல வளக்கி ஆபீஸ்கார எடுத்துக்கிட்டு நீ ஏர்போர்ட்டுக்கு போறதுக்குள்ள அங்க அழகிகளை தொபகடியில் கீழே கொட்டிடுவான். யார் பொறுக்கிறது?
தள்ளுங்க. ஹாய்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் தள்ளி வழி விடுங்க.
தலை. Hello hello Radha, how are you?
தள்ளுங்க please. Hi Dileep, I'm fine. Move please. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
ஒரு நிமிஷம் சாரதா, ஒரு ஒரே ஒரு சில்ல எடுத்து நான் விட மாட்டேன். கண்ணாடி விளையாடு.
Bye bye bye.
Sir தள்ளுங்க சார், தள்ளுங்க சார், சாரதாவை மிஸ் பண்ணிட்டேன், தள்ளுங்க சார். ஐயோ ஷிட், வீட்டுக்கு தான் போய் படம் எடுக்கணும் அவங்க.
விசாலம், ஆரத்தி எங்க ரெண்டு பேருக்குமே எடு.
ஏம்மா, பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சம்மா? நீ திரும்பி வர வரைக்கும் மடியில நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்தேன்.
அதே ஏண்டி அங்க கட்டின?
Oh God! You stupid! Who are you? இந்த கார் நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல? Are you blind? இந்த காரோட விலை என்ன தெரியுமா? உன் ஓட்ட கேமரா நினைச்சியா மேன்?
வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லம்மா. இங்க பாரு, மோதி இருக்கா உடையல, முட்டி இருக்கா நசுங்கல, ஒரு ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது. பிரேக்னா break, record break.
Thank you.
Don't mention, perfectly all right. ஏம்மா நான் பேசின இங்கிலீஷ் சரிதானே?
நீங்க சும்மா இருங்க டாடி. ஊர் பேர் தெரியாத ஒருத்தன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா, அவனை கண்டிக்கிறதை விட்டுட்டு கங்க்ராச்சுலேட் பண்றீங்களா?
No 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 miss, நான் நான் சொல்றதை கேளுங்க. இந்த பாருங்க, நான் லைட் அண்ட் லைஃப்ங்கிற இடத்துல இருந்து
சாரதா
Who are you?
வந்திருக்கேன்.
சாரதா,
உங்களை போட்டோ எடுக்க வந்திருக்கேன்.
I said get out.
அவனை ஒண்ணும் பண்ணிடாத.
You see, I am a photographer with an aesthetic mind.
நில்லு நில்லு. ஐயோ அவன் வீட்டுக்குள்ள போறானே.
அப்படியே நில்லுங்க.
Who allowed you inside? உன்னை யார் மேன் உள்ள வர சொன்னது?
கொஞ்சம் சிரிங்க, கோமா வச்சுக்காதீங்க மூஞ்சிய.
You stupid daddy!
சரி பரவாயில்ல, எதுவும் சொன்னாங்க. ரொம்ப கிட்ட வராதீங்க, ஃபோக்கஸ் வராது.
உன்னை கொன்னுடுவேன் ராஸ்கல். வெளிய போ மேன், வெளிய போ.
கொஞ்சம் தள்ளி இருங்க. Yes please.
I said get out!
That's it. அடா அடா, ஓ வாவ், இன்னொரு பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துக்கிறேனே, கொஞ்சம் இருங்க.
You, நான் சொல்றது உன் காதுல விழல?
அந்த கையை நீட்டி சொன்னீங்களே, அந்த கையை நீட்டி சொன்னீங்களே, ஆ அப்படி சொல்லுங்க.
ஏய், போ போறியா இல்லையா நீ போ.
ஆ ஆ அதே தான்.
இன்னொரு தடவை போட்டோ எடுத்தா கொன்னுடுவேன் rascal.
Ah beauty beauty.
You daddy, daddy!
Wow. ஆ இல்ல இல்ல இல்ல,
என் மாமனா, என் மச்சானா, என் பாய் ஃப்ரெண்டா, பின்ன என் லவ்வரா?
that I don't mind. Yeah, that is lovely.
You Molly, come here, catch him! Catch him, I say, catch him!
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஐயோ, ஏங்க கடிக்குமா? ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க ஊசி போட்டிருக்காங்களா நாய்க்கு?
நிறுத்து நிறுத்து, எடுத்துடாத. ஏற்கனவே குடும்பத்துல குழப்பம், நீ வேற குழப்பிடாத.
Thank you.
மூடி நீ வேற.
பாத்தீங்களா டாடி, அந்த இடியட் என்னையும் நாயையும் எப்படி போட்டோ எடுத்து போட்டிருக்கான்னு?
யாரு?
அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சு போட்டோ எடுத்தானே அந்த இடியட் ராஸ்கல் ஸ்டூபிட்.